வணக்கத்துக்குரிய SIVAJI MURASU நேயர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராவது வருஷம் வெளிவந்த படம் பாவமன்னிப்பு. இந்த வருஷம் வெளியான தமிழ் படங்கள் முப்பத்தி நாலு. சிவாஜி நடித்து செம ஹிட்டான பீம்சிங் டைரக்ஷன் செஞ்ச மூணு பாவரிசை படங்கள் வந்ததும் இந்த வருஷம்தான். பாசமலர், பாவமன்னிப்பு, பாலும் பழமும் மூணு படங்களுமே தமிழ் சினிமாவில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின படங்கள். மூணு படங்களையும் பாட்டுகள் பெரிய லெவலில் ஹிட்டான பாட்டுகள். இதுல பாவமன்னிப்பு பாட்டுகள் ரொம்பவே வித்தியாசமா அமைஞ்ச பாட்டுகள். இந்த பட பாட்டுகளுக்காகவே ஒரு பாட்டு போட்டியே கூட நடத்தப்பட்டிருக்கு. பாவமன்னிப்பு பட எட்டு பாட்டுகளையும் பாட்டின் இசை, பாட்டின் கருத்து, பாட்டு எவ்விதம் அந்த காட்சிக்கு உறுதுணையாக இருந்தது என்பதை நினைவில் வைத்து அதன் அதன் தராதரத்தின் படி வரிசைப்படுத்தி பத்து ஆறு அறுபத்தி ஒன்றுக்குள் தபால் மூலம் பாவமன்னிப்பு பாட்டு போட்டி ஏவிஎம் ஸ்டுடியோ சென்னை இருபத்தி ஆறு என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்கவும். இப்படி ஒரு விளம்பரம் செஞ்சு முதல் பரிசு நாலாயிரம், இரண்டாம் பரிசு ரெண்டாயிரம், மூணாம் பரிசு ஆயிரம் என அறிவிப்பு வெளியிட்டுச்சு ஏவிஎம். படம் வெளியாகி எண்பத்தி ஆறு நாள் ஆச்சு. ரெண்டு வாரத்துல நூறு நாளை தாண்டிரும். இப்படிப்பட்ட நேரத்துல தான் இந்த பாட்டு போட்டி அறிவிப்பு வந்துச்சு. தபால் மலை ஓட குவிஞ்சது ஏவிஎம்ல. எப்படி செலெக்ஷன் பண்றது? எல்லா தபாலையும் படிக்காமையும் முடிவு வெளியிட முடியாதுன்னு வேற நிலை. இதுக்காக பல குழுக்களை உருவாக்கி வேலை செஞ்சாங்க. அவங்க நினைச்சிருந்த தர வரிசைப்படி பாட்டு வரிசை சொன்னவங்களுக்கு பரிசும் கொடுத்தாங்க. பரிசு தொகையை ஷேர் பண்ணனப்ப கிடைச்சது என்னவோ குறைவான தொகை தான். அதுக்கு காரணம் அத்தனை பேர் அவ்வளவு கரெக்டா பதில் சொன்னதுதான். பாவமன்னிப்பு பட பாட்டுகள் சிட்டி கிராமம் உள்பட பெரிய லெவலில் ரீச் ஆச்சு. அத்தான் என்னத்தான் பாட்டை கேட்ட லதா மங்கேஷ்கர், இந்த மாதிரி ஒரு பாட்டு எனக்கு கிடைச்சா காசே வாங்காம கூட தமிழ் படத்துல நான் பாடி கொடுப்பேன்னு சொன்னார். இதுக்கும் இந்த பாட்டு பதிவு நேரத்துல பாட்டை பாடின சுசீலாவுக்கு தொண்டைக்கட்டு வேற. எம் எஸ் விஸ்வநாதன் கிட்ட சுசீலா இது பத்தி சொல்ல, பாட்டு இடையில வர்ற சில வரிகளுக்கு உச்சஸ்தாயில் அமைஞ்சதை கொஞ்சம் லைட்டா மாத்தி செஞ்சிருப்பார் எம் எஸ் விஸ்வநாதன். மக்கள் மத்தியில பெரிய அளவுல பிரபலமான பாவமன்னிப்பு பட பாட்டுகள்ல ரெண்டு பாட்டை சென்சார் போர்டு ஏத்துக்கல. இது படம் வர்றதுக்கு முந்தி நடந்த விஷயம். பாவமன்னிப்பு படம் ரெடியாகி சென்சாருக்கு அனுப்பி வச்சப்ப நடந்த விஷயம். சென்சார் அதிகாரிகள் படத்துல வந்த அந்த பாட்டை கேட்டு அதிர்ந்து போனாங்க. கண்ணதாசன் எழுதின அந்த பாடலை கேட்டு கோபத்துல கொந்தளிச்சாங்க. ஐயோ, அபச்சாரம் அபச்சாரம், என்ன இது, இப்படியெல்லாம் எழுதியிருக்கிறார் கண்ணதாசன். பாவமன்னிப்பு படம் ஆரம்பத்துல சிவாஜி சைக்கிள் ஓட்டியபடி பாடிட்டு வர்ற வந்த நாள் முதல் இந்த நாள் வரை பாட்டை கேட்டுட்டு தான் இப்படி ஒரு அதிர்ச்சியை காட்டுனாங்க சென்சார் அதிகாரிகள். அந்த பாடல் காட்சியை பார்த்த அதிகாரிகள் பதறி போனாங்க. இல்லை இல்லை, இந்த பாட்டு வரியை அனுமதிக்க முடியாது.
ஏன், என்ன காரணம்னு கேட்டாங்க பட வெளியீட்டு குழு. அந்த பாட்டோட இடையில கண்ணதாசன் எழுதின வரியில பெரிய தவறு இருக்குது. தவறா என்னன்னு கேள்வி கேட்க அவங்க சொன்ன பதில் இது. ஆமா, இங்க பாருங்க, எதனை கண்டான் மதங்களை படைத்தான்னு எழுதி இருக்கிறார், அதை மாத்தி எழுதி தர சொல்லுங்க, இல்லாட்டா இந்த பாட்டை அனுமதிக்க முடியாதுன்னு சென்சார் அதிகாரிகள் உறுதியா சொல்லிட்டாங்க. படக்குழுவினர் கண்ணதாசன் கிட்ட போய் நடந்த விஷயங்களை சொன்னாங்க. சென்சார் கண்டிச்சு அனுப்புன தன்னோட பாடலை கண்ணதாசன் நிதானமா வாசிச்சு பார்த்தார். பறவையை கண்டான் விமானம் படைத்தான், பாயும் மீன்களில் படகினை கண்டான், எதிரொலி கேட்டான் வானொலி படைத்தான், எதனை கண்டான் மதம் தன்னை படைத்தான். கண்ணதாசன் புன்னகையோட சொன்னார், நான் சரியா தானே எழுதி இருக்கிறேன், இதை சென்சார் கிட்ட போய் சொல்லுங்கன்னு சொல்லிட்டார். மறுபடியும் சென்சாருக்கு போனாங்க, விவரத்தை சொன்னாங்க. சென்சார் அதை ஏத்துக்கவே இல்லை. இல்லவே இல்லை, கண்ணதாசன் தப்பாதான் எழுதியிருக்கிறார். மதங்கள் கடவுளால படைக்கப்பட்டவை, மனிதன் உருவாக்குனது அல்ல. சென்சாரோட இந்த வாதத்தை கேட்ட கண்ணதாசன் சிரிச்சார். இது என்ன வேடிக்கை, சிவனோ விஷ்ணுவோ வந்து இந்து மதத்தை உண்டாக்குனாங்களா? இல்ல அல்லாஹ் வந்து இஸ்லாமிய மதத்தை உருவாக்குனாரா? இல்லைன்னா பரமபிதா வந்து கிறிஸ்தவ மதத்தை படைச்சாரா? கடவுள்களோட பெயரை சொல்லி அடுத்து வந்த மனிதர்கள் உருவாக்குனது தானே அத்தனை மதங்களும், அதைத்தானே நான் எழுதியிருக்கிறேன். கண்ணதாசனோட இந்த தெளிவான விளக்கத்தை கேட்ட சென்சார் போர்டு மௌனமா இருந்துச்சு. இருந்தாலும் அவங்களோட ஈகோ தடுத்துச்சு. இல்லை இல்லை, ஏற்றுக்கொள்ளவே முடியாது, அந்த வரிகளை மாத்தத்தான் வேணும். கண்ணதாசன் தலையில அடிச்சுக்கிட்டு இப்படி மாத்தி எழுதி கொடுத்தார். எதனை கண்டான் பணம் தன்னை படைத்தான். இப்போ ஓகே, ஏற்றுக்கொண்டார்கள் சென்சார் அதிகாரிகள். படத்துல இந்த வார்த்தைகள் இப்படிதான் இருக்குது. ஆனா ஒரிஜினல் இசைத்தட்டுல மதம் தன்னை படைத்தான் என்ற வார்த்தை அப்படியே தான் இருக்குது. இதோட முடியல சென்சாரோட பிரச்சனை. அதே படத்தோட இன்னொரு பாட்டு, பாலிருக்கும் பழமிருக்கும் பசி இருக்காது, பஞ்சனையில் காற்று வரும் தூக்கம் வராது. பிரச்சனை வந்துச்சு. சென்சார் அதிகாரிகள் பதட்டத்துல படபடத்தாங்க. ஐயோ, அடுத்து ஒரு அபச்சாரம், கண்ணதாசனா எழுதினார் இப்படி. அப்படி என்ன எழுதினார் கண்ணதாசன்? காதலுக்கு ஜாதி இல்லை மதமும் இல்லையே, கண்கள் பேசும் வார்த்தையிலே பேதமில்லையே, வேதமெல்லாம் காதலையே மறுப்பதில்லையே, அது வேதம் செய்த குருவை கூட விடுவதில்லையே. இந்த கடைசி வரிய கட்சைய சொன்னாங்க சென்சார் அதிகாரிகள். இப்போ பதிலுக்கு சீருனார் கண்ணதாசன். என்னையா இது, மந்திரங்கள்ல சிறந்தது காயத்ரி மந்திரம், அதை எழுதிய விஸ்வாமித்திரரையே காதல் விடலையே, அதைத்தானே நான் எழுதி இருக்கிறேன், என்ன ஆனாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, இதை நான் மாத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார் கண்ணதாசன். இப்போ படக்குழுவினர் கெஞ்சினாங்க, நீங்க சொல்றது சரிதான் கவிஞரே, ஆனா படம் வெளிவரணுமே, தயவு செஞ்சு என்று கேட்க வேறு வழி இல்லாம வேத வரிகள் மாறிச்சு படத்துக்காக மட்டும். இசைத்தட்டுல கண்ணதாசன் எழுதின ஒரிஜினல் வரிகள் அப்படியே தான் இருக்கு. வேதமெல்லாம் காதலையே மறுப்பதில்லையே, அது மேகம் செய்த உருவம் போல மறைவதில்லையே. பாவ மன்னிப்பு வந்துச்சு, பாடல்களும் படமும் ஹிட்டாச்சு.
அதுக்கு பின்னாடியும் அங்கங்க ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள், ஓராயிரம் சமரசங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. அதனால தான் என்னவோ ஒரு முறை இப்படி எழுதினார் கண்ணதாசன், நான் இறந்த பிற்பாடு என்னையே நான் விமர்சனம் செய்து கொண்டால் இப்படித்தான் சொல்வேன். முட்டாள்களிடம் வாழ்ந்து கொண்டிருந்த கெட்டிக்காரன் ஒருவன் கெட்டிக்காரர்களோடு பழகத் தொடங்கி முட்டாளாக செத்து போனேன். பாவமன்னிப்பு பட பாட்டுகளுக்கு எவ்வளவு சமரசம் செய்ய வேண்டி இருந்துச்சு அந்த காலத்துல. இத்தனையும் தாண்டித்தான் அந்த படப்பாட்டுகள் வெளிவந்துச்சுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல.